இருக்கு.
நீ தான் பேசணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சூற சுக்கா வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. பாருங்க சட்டியில் எப்படி இருக்குன்னு, அப்படியே மனமா இருக்கு போது இன்னைக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சா, அதுக்கப்புறம் பச்சைக்காய் போட்டுக்கலாம்.
இந்த வெட்டி எடுத்துடா மண்டையில
எந்தா
வின்சென்ட், அந்த அண்ணன் விட்டு அந்த பையன் எடுத்தா காய போட்டுரும் அப்படியே.
ஓய்.
இப்போ மீன் உற்பத்தி தான் எப்படின்னு தெரியல. என்னன்னு தெரியுது.
எதுல வைக்கணும்? உப்பு பாக்ஸ் எடுத்துருக்காங்க.
பாக்ஸு உடஞ்சி போச்சு.
இப்போ பாக்ஸ் அது உடஞ்சிருந்தா ஒண்ணு இல்லை, உடஞ்சிச்சுன்னா இப்போ எது?
போதுமாடா? போதும்.
ஏ வின்சென்ட்,
இந்தோடா குர்ரா குர்ரா அது குர்ரா. சீ ஏ சத்தம் போட்டுச்சு. போதும் பச்சக்கா.
ஏ பச்சைக்காய் ரொம்ப போட்டு உரப்ப தீட்டி விட்டுறாதடா. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு தட்டி வச்சிருக்கோம், வெள்ளைப்பூடு போடணும். வெள்ளைப்பூடும் போடலாம், நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் போடலாம். நம்மள்ட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதனால இஞ்சியும் வெள்ளைப்பூடும் தட்டி வச்சிருக்கோம், அதை மொத்தமாக போட்டுறணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் மசஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே மீனை இறக்கிடுவோம் உள்ள. இதுதான் சூற சொட்டாய். நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் போட்டிருக்கோம், நீங்கள் உங்களுக்கு தேவையானதாக சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கலாம். இது நம்ம பெருசாக போட்டாலும் நம்ம கிண்ட கிண்ட அப்படியே உடஞ்சிரும்.
பார்த்துக்கோங்க, சூற சொட்டாய் நல்லா கொஞ்சம் வெந்து வரும்போது லைட்டாக வெள்ளை கலரில் மாறும், சிவப்பு கலரில் இருந்தது. அப்போ நம்ம வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
யா சொல்லு.
பாருங்க, இப்போ நம்ம வந்து சிக்கன் பொடி போட்டுக்குவோம். நம்ம வந்து இதில் மட்டன் பொடி, கரம் மசாலா பொடி எல்லா பொடியும் சேர்க்கலாம். நம்மள்ட்ட எந்த பொடியும் இல்லாத காரணத்தினால் நம்ம சிக்கன் பொரிக்கிற பொடியை மட்டும் இப்போ போடுறோம். 2 பாக்கெட்டு சிக்கன் பொரிக்கிற பொடி. பொடியை போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பொடியெல்லாம் போட்டு அப்படியே பொடியெல்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதுதான் சூற சொட்டாய். சூற சொட்டாய் இப்போ நல்லா ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் அள்ளி விட, நம்மளுக்கு மட்டும் அள்ளியே வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி பண்ணுறாங்க. கொஞ்சம் அள்ளி விட, இல்லை உப்பள்ளி தீட்டி விட்டுருவோம் பார்த்துக்க.
சூற சொட்டாய் இறக்க போகிறோம். இப்போ நம்ம சூற சொட்டாய் இறக்கிடுவோம்.
இப்ப நல்லா இருக்காப்பா.
மேலே கஞ்சி குடிக்கும் போது இப்போ நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க.
வாங்க உங்கள் மகள் சூர சொட்டாயி மக்களே, பயங்கரமான சொட்டாயிங்க இருக்கு. தலை கட்டு கட்டு பார்த்த உடனே ஆசையிலே கடிக்கணும் போல ஒண்ணு. யாரு ஒரே ஆளுக்கு தான் அவ்வளவு, ஒரே ஆளுக்கு தான் அவ்வளவு. வாடா கண்ணுக்கு இருக்கு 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 வேண்டிய ஆளுக்கு வாடா வாடா தின்னுங்கடா உண்டாங்கடா.
இல்ல அண்ணனுக்கு இல்லையா?
ம் என்ன?
என்னால அது இருங்கப்பா, நம்ம தானப்பா.
அல்ல
ஒரு ஆள் உமாடா.
போதும், இன்னும் ஆளுக்கு இருக்கு.
ரெண்டே இருக்குன்னு சொன்னல.
டேய் எனக்கும் ஐடா.
பாப்புண்டே.
இங்க பாருங்க சண்டை கடை பாருங்க ஏத்து.
ம் பாப்பா பாப்பா போமா போதும். வெறுவாயிலே அள்ளி அள்ளி நிக்கிற ஒரு சொட்டாய் தான். அப்படியே ஒரு கோப்பை ஏத்தியாச்சு, மறு கோப்பை. ஆ அப்ப எப்படாங்க?
சொல்ல வார்த்தையே இல்ல.
அதாவது கடல் மீன்லயே கறியை தூக்கி அடிக்கக்கூடிய ஒரே மீன்
சூர சுட்டாய்.
நம்ம சூர சுட்டாயி. அதுக்கு என்ன சூறைனா காக்காச்சுரை. சோறு பாதி கஞ்சி பாதி. உங்களுக்கு தொட்டுக்கிறே பாத்தீங்களா? இது கஞ்சி, கஞ்சியோட உயரமா தொட்டுக்கிறேன். எப்படி இருக்கு? வேற லெவல்.
நிமிஷம் இப்ப
எப்படி இருக்கிறவன் இப்படி ஆயிடலாம். இப்படி தின்னா சூற சொட்டாயினா சொட்டாய் விட விட்டே ஆகணும். இந்த மீன் தின்னா எந்த எதை தின்னாலும் சொட்டாய் விட முடியாது. கஞ்சிக்கு முன்னே ஒரு அரைக்கோப்பம் இங்க ஏத்திட்டேன். அப்படி இருந்துச்சு. மறுபடியும் கஞ்சிக்கு ஒரு கோப்பை.
தின்னா காலி ஆயிரும்.
தம்பி
அதுக்கப்புறம் திரும்ப வச்சு தருவியா?
என் தம்பி அப்படி பயிர்வா மாதிரியா இருக்கா பாத்தியா?
கஞ்சி இருக்கா?
காரணம் என்ன?
கஞ்சி இருக்கான்னு பார்த்துக்கோ.
பருவல பாட்டுல சூற சொட்டாங்க சாப்பிட்டது.
பரவாயில்ல, போட்டல ரெண்டு வேலை போனேன்.
ஏய், இன்னொருத்தவன் குடிக்கணுமோ?
ஆமா இருக்கா?
பருவல போட்டு இப்படி வச்சு தருவாங்களா?
ஆமா எல்லாம் ஊத்துறா. அது சும்மா இந்த இப்படி இருக்குல்ல, இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆளுக்கு ஒரு ரொட்டி.
அது ஆனால் என்ன தலையெண்ணெய் ஊற்றி வைப்பான்.
மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
என்னது?
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு ஸ்டைல்.
ஒரு ஸ்டைல். அது சிவப்பு கலரில் இருக்கும்ல, நம்ம காப்பி கலரில் வச்சுருந்தாங்க. சிவப்பு கலரில் கலர் மட்டும் வித்தியாசம்.
உங்களுக்கு உப்பு கம்மியா இருக்காங்க கஞ்சிக்கு தெரில. சும்மா நானும் சாப்பிடுவோம். அக்கா, இப்படிப்பட்ட ஒரு உணவு ஒரே ஒரு நேரம் மட்டும் வாயில வச்சு சாப்பிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஆனா வாழ்நாள் முழுக்க அடிமை. அதுக்கு தான் அந்த உணவு தான்.
அவ்வளவு ருசின்னு சொல்றேன்ல. இதுல இந்த சப்பாத்திலாம் வச்சு இப்படி வாயில சுத்திக்கிட்டு வாயில வச்சு சாப்பிட்டா எப்படி நீங்க இப்படி கேவிச்சு சப்பாத்திக்கு
தேன் மாதிரியா இருக்கு, தேன் மாதிரியா இருக்கு.
சொர்க்கமே என்றாலும் இது நம்ம ஊர் உணவு போல வருமா? அப்படித்தான்.
சரி விடு, நாளைக்கு போயிடுவோம் கிளம்பி.
நம் நாடு என்றாலும் அது நம்ம ராமேஸ்வரத்துக்கு ஈடாகுமா? ஏன்னா அப்பப்ப அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும். ஒரே நாள் தான் தங்கள் தொழில ஊர்ல கிடையாது, ஒரே நாள் தொழில் தான்.
தங்கள் தெல்லு ஊர்ல இல்லையா?
ஃப்ரெஷ்ஷான மீன் மட்டும் தான் நம்ம எடுத்து.
தம்பி கஞ்சி
அஞ்சு இருக்கா தம்பி? அஞ்சு இருக்கு.
பாருங்க. கலாஸ் கலாஸ். விடை விடை
இப்படியே சாப்பிட்டுட்டு
பார்த்து
விடை பெறுகிறேன்.
அப்படியே தூக்குறோம்.
பாருங்க எப்படி தூங்குறேன்னு.
1 மணிக்கு தான் எந்திக்கிறது.
தூங்க விட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா நான் தூங்க மாட்டேன்.
சொல்ல வார்த்தையே இல்லைங்கிற மாதிரி அந்த அளவு ருசி மக்களே. ஒரு முறையாவது நீங்க கிரேவி இந்த சூற காக்காச்சூரை வாங்கி இப்ப நம்ம சமைச்சது மாதிரியே சமைச்சு ஒரு முறை நம்ம பிள்ளைகளுக்கு பச்சை பிள்ளைகளுக்கு மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு கமான்னு சொல்லுங்க எப்படி ருசியா இருக்கும்னு சொல்றத. மக்களே, இந்த மாசு கருவாடு கிரேவி வச்சா, மாசு மீன் கிரேவி வச்சா எவ்வளவு ருசியா இருக்குன்னு நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் சாப்பாடோட ருசி. அது
சட்டி வலிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் தம்பிக்காரன்.
எப்பவுமே கடல் மேல இந்த பழைய கஞ்சிக்கும் இந்த மாசு மீனுக்கும் கிரேவிக்கும் பயங்கரமா இருக்கும் மக்களே. அந்த மீனை தான் மாசு கருவாடு செய்யறது. இந்த மீனை நம்ம பக்கத்துல அப்படியே சம்பளம் வச்சோம்னா, சூற சொட்டாய வச்சோம்னா வேற லெவல்ல இருக்கும் மக்களே.
அவ்வளோதான்.
கஞ்சிக்கு பயங்கரமான ஒரு எடுப்பான ஒரு தொட்டுக்கிறேன்னு தான் சொல்லுவேன் எப்பவுமே.
கஞ்சியை குடிச்சாச்சு.
உயக்க உள்ளவங்க சப்பாத்திக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சப்பாத்தி சாப்பிடுவீங்களா? 1 2 சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 20 சப்பாத்தி சாப்பிடுவீங்க. ஒரு ஆள் 20 சப்பாத்தி, 2 சப்பாத்தி சாப்பிட்ற மனுஷன் 20 சப்பாத்தி சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு உரிய உணவு இது மட்டும்தான். சூறா சொட்டாய்
தெரியுமா?
அப்படி இடையில வச்சுட்டு சுத்திக்கிட்டு அப்படி வாயில வச்சோம்னா அப்படி வேற லெவல்ல இருக்கும்.
கடையில இப்படி உணவு வச்சு விற்க மாட்டேங்காது. இப்படி உணவுலாம் விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
நம்ம தானே வீட்டு உணவுன்னு சொல்லிட்டு வைக்கணும். இருக்கா?
வீட்டுணவு.
பேரு கடல் பேரு, சி கடை பேரு வீட்டு உணவு சம்முன்னு.
கடல் மேல.
வீட்டுன்னு ஒரு பேர் இருக்குல்ல.
கடல் சாப்பாடு.
அது நம்ம வச்சா நம்ம பேர், நம்ம வீட்டு உணவுன்னு வைப்போம். சப்போஸ் பிடிக்கலன்னா காட்டுவோம்.
வீட்டு ஏற்கனவே ஹோட்டல் பேர் இருக்குடா.
இருக்கு.
வீட்டு உணவகம்.
ம்.
அப்கோர்ஸ்.
வின்சென்ட் ஒரு அக்கா பண்ணாங்க ஒருத்தனை திங்க தூங்க இது மட்டும்தான் தெரியும், வேற ஒரு வேலையும் தெரியாது
ம்.
நைட் பூரா தூக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன.
இந்த தூங்கி இருக்காங்க. ஏ வள்ளிமாமே வள்ளிப்பே புள்ளிமாங்கா புள்ளிப்பே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி
என் தம்பிய,
ஒரு கோப்பை புல்லா இருந்ததே குறைச்சிட்டேன்.
என் தம்பி தானே இவன்.
அதான்
வின்சென்ட்டுக்கு தான் அதிகமாக இருக்கு. தின்னு முடிச்சிரு. இப்படி இருக்கிற வயிறு இப்படி ஆயிரு.
இருந்தாலும் ஆசை விட மாட்டேங்குது.
டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கணும் ஜம்முன்னு.
ஏன்னா வயிறு வேணும்ல, இங்க அடக்கி முடக்கி ஏத்திட்டு இருக்கும்ல, கேட்பே இல்லை. ஆனா வாச விட மாட்டேங்குது. கஞ்சியே கொட்டியிருக்கான். ஓகே மகளே, வீடியோ பிடிச்சா நம்ம கடல் தாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அப்படி தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. கடல்ல அப்பப்போ நடக்கிற தகவலை அப்பப்போ டெலிவரி பண்ணுவோம் நம்ம கடல் தாய் சேனல். ஓகே மக்களே, பாய், see you, Tata.